அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் சப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணிட்டு போகிற அனைவருக்குமே என்னோடய நன்றி கண கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெல்லிக்காயில் மூணு டைப்பில் பண்ண போகிறோம். ஒரு கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு எங்கள் எங்கள் எங்களுக்கு தேவையானது இந்த ஒரு கிலோ போதுமானது தான். ஆனால் இந்த மூணும் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். தேன் நெல்லிக்காய், தேன் மிட்டாய், நெல்லிக்காய் மிட்டாய், நெல்லிக்காய் ஊறுகாய், இந்த மூணு தான் ஒரு கிலோ நெல்லிக்காயை வச்சு பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா அலசிட்டு இந்த மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா காய வச்சிடணும். நல்லா இல்லைன்னா தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு இந்த மாதிரி இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சிடணும். நெல்லிக்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு இட்லி சட்டியில் வேக வைக்கணும். நெல்லிக்காயை தேன் செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி வேக போட்டுறணும். கலர் சேஞ்ச் ஆனோடனே அது வெந்துருச்சுன்றது தெரியும். ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ ரெண்டையுமே எடுத்து தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து வச்சுக்கிடுவோம். இதில் வந்து அந்த தேனை ஊற்றி அப்படியே ஊற வச்சிட்டோம்னா ஒரு பத்து நாள் கழித்து எடுத்து பார்த்தோம்னா நல்லா தேனில் ஊறி அதை அந்த நெல்லிக்காயோடைய கலரே சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த தேன் நெல்லிக்காயை நம்ம ஒன்று சாப்பிட்டாலே போதும், உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி. நம்ம டெய்லி ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. ஈ நம்ம பல்லோட ஈறுகளுக்கும் ரொம்ப நல்லது, முடி வளர்ச்சிக்கும் இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த மாதிரி பிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து பருப்பு போட்டு நல்லா அது பொரிஞ்சு வரும்போது பொடிச்சு வச்சுருக்க நல்லா வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிற வெந்தய பொடியும் இந்த நறுக்கி வச்சுருக்கிற நெல்லிக்காயும் போட்டு நல்லா அந்த நீர் வற்றுற அளவுக்கு வதக்கிடணும். எண்ணெயிலே வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மிளகாய் பொடியும் போட்டு நல்லா கிளறி எடுத்தோம்னா சூப்பரான சுவையான மணக்க மணக்க அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. இதை ஒரு பேக்கெட்டில் பேக் பண்ணி வச்சுக்கிறலாம். ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். தயிர் சாதம் எந்த சாதத்துக்கு வேணால் தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த நெல்லிக்காய் வந்து நல்லா ஊற வச்சிட்டோம் அப்படின்னா தேன் நெல்லிக்காய் ரெடி. மிச்சம் இருக்கிறத இந்த மாதிரி பிச்சு வச்சுட்டு இதில் வந்து சீனி போட்டு நல்லா உலர்த்திடணும். நல்லா வெயிலில் வச்சு வச்சு எடுத்தோம் அப்படின்னா சீனி வந்து தண்ணி விடும். தண்ணி விட்டதுக்கப்புறம் அந்த சீனி எல்லாம் இது மடங்கி தண்ணியெல்லாம் மடங்கி அப்படியே மிட்டாய் மாதிரி ஆயிரும். அதை ஒவ்வொரு மிட்டாய் நம்ம சாப்பிட்டாலே போதும். எங்கன்னா வெளில போகிறோம் அப்படின்னா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டோம்னா.